அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலி ஆலமீன் வ அலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பி இஸ்ரஹ்லி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் துத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத். கெஜ்டிஎஸ்ஸின் தலைவர் அபு முகமது அல் ஜீலானி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பது இதுவாகும். டிசம்பர் 8ஆம் தேதி த ஹிந்து பேப்பர் வெளிவந்த தகவலாகும் இது. ஹயாத் தக்ரீர் அல் ஷாமிற்கு அல் காய்தாக்குமான எல்லா உறவுகளையும் உடைத்து விட்டேன் என்று சொல்கின்றார். இரண்டாவதாக, கெஜ்டிஎஸ் மேலை நாட்டிற்கு எதிராக போராடாது, ஆசாத் படைகளுக்கு எதிராக மட்டுமே போராடும். மூன்று, மேலை நாட்டினரை தாக்குவதற்கு சிரியாவை ஒரு தளமாக்கிட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதாவது அபு முகமது அல் ஜீலானி கூறுகின்றான், நான் இருந்து வந்த முன்னாள் தீவிரவாத அமைப்பாகிய அல் காய்தாவுடன் இனி தொடர்பு வைத்து கொள்ள மாட்டேன் என்று உறுதிமொழி கொடுக்கின்றான். இது எத்தனை நாளைக்கு என்று பார்ப்போம். இனிமேல் இஸ்ரேல் அமெரிக்காவை எதிர்த்து போராட மாட்டோம். சிரியாவில் வைத்துதான் ஹமாஸ் போராளிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. இன்னும் ஈரானிலிருந்து ஹமாஸிற்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் சிரியா வழியாக தான் ஆயுதங்களும் எடுத்து செல்லப்பட்டது. அது இனிமேல் நடக்காது என்று சொல்லிவிட்டான். இப்போது புரிந்துவிட்டதா இவன் யாருடைய கைக்கூலி என்று? இனி சிரியாவில் அமெரிக்காவின் பப்பட் ஆட்சி தான் நடக்கும். இனி சிரியாவுடன் சவுதி, ஜோர்டான், UAE, Bahrain போன்ற நாடுகள் அணி சேர்த்து கொள்ளும். இனி தற்காலிக செய்திக்கு வருவோம். ரஷ்யா அபு முகமதின் கெச்டிஸ் இடம் சொன்னது என்னவென்றால், எங்களுடைய அதாவது ரஷ்யாவுடைய ஆயுத தளவாடங்களை தாக்கக்கூடாது, ரஷ்யா எம்பசிக்கும் சேதம் ஏற்படுத்தக்கூடாது என்பதாகும். காரணம், கெச்டிஎஸ் முதலில் ISIS ஆக இருந்தபோது ISISஐ தாக்கி அழித்தது ரஷ்யாவாகும். ஆதலால் பழிவாங்கும் நிலைக்கு செல்லக்கூடாது என்று உறுதிமொழி வாங்கியுள்ளது. இன்று உலகத்திற்கே தெரிந்துவிட்டது, கெச்டிஎஸின் பின் நின்று உதவியது, மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் என்று. 3 தினங்களுக்கு முன்பு ஐநா சபை வரைந்து கொடுத்த எல்லையாகிய கோலான் குன்றுகளை எல்லை மீறி இஸ்ரேல் ஆக்கிரமித்து கொண்டே வருகிறது. சிரியாவின் தலைவன் அபு முஹப் அல் ஜீலானி இதற்கு எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் கொடுக்கவில்லை, கொடுக்கவும் மாட்டார்கள். இனி இவர்கள் போராடுவதெல்லாம் ஆசாத் ஆதரவாளருடன் தான் என்று கூறுகின்றான். மேலே நாடுகளோடு அல்ல, அதாவது அமெரிக்கா, ஐரோப்பா, இஸ்ரேல் போன்ற நாடுகளோடு சிரியா அரசு போராடாது என்று சொல்லிவிட்டான். இதைத்தானே அன்று ISISும் செய்தது. ஆட்டுத்தோலை சென்னாய் போர்த்தினாலும் சென்னாய் ஆடாகுமா? இனி ISIS செய்த அதே கொலைகளை முஸ்லீம்களை கொன்றொழிக்கும் காரியத்தை தான் HTSும் செய்யப் போகிறது. தற்போது HTS தலைவன் ஜீலானியை ராஷ்டிர பிதாவாகவும் மகாத்மாவும் தூக்கி பிடிக்கின்றார்கள் சிரியா மக்கள். தமிழ் பேசும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் கூட ஜீலானியை பற்றி விமர்சித்து எழுத வேண்டாம். அவர் பஷாத் எனும் ஷியா பயங்கரவாதியை எது வீழ்த்தியவர், ஜீலானி நல்லவன் வல்லவன் என்கின்றனர். இதே ஜீலானி சில காலங்களுக்கு முன்னால் வாண்டட் டெரரிஸ்டாக இருந்தவன் தான். அவனை பிடித்து கொடுப்பவர்களுக்கு $10 மில்லியன் சன்மானம் வழங்கப்படும் என்று அமெரிக்கா எம்பசியை அச்சடித்து வெளியிட்ட போஸ்டர்கள் பத்திரிகைகளில் வந்ததுண்டு. அப்படிப்பட்ட தீவிரவாதி திடீரென்று ஒரே நாளில் சிரியாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததான மகாத்மாவானது எப்படி? அன்றைய தீவிரவாதி இந்த அமெரிக்கா சேனல்களிலும் இஸ்ரேல் சேனல்களிலும் பேட்டி கொடுக்கும் நிலைக்கு சென்றது எப்படி? இனி நான் தான் சிரியா ஜனாதிபதி என்பான். சிரியா மக்களும் மண்டையை மண்டையைத்தான் ஆட்டுவார்கள். 1982இல் சவுதி ரியாதில் அன்றைய நஜதில் பிறந்த இவன் எப்படி சிரியா குடிமகனானான் என்று யாரும் கேட்க மாட்டார்கள். நஜதிலே பிறந்த இவன் சிரியா குடிமகனாக எப்படி ஆனான் என்று யாருக்கும் தெரியாத விஷயமாக இருக்கிறது. 6 லட்சம் சுன்னத் ஜமாத் முஸ்லீம்களை கொன்றவன் ஷியா பசுல் ஆசாத் என்று மௌலவிமார்கள் போஸ்டுகள் வருகிறது. அப்போ ISIS யாரையுமே கொல்லவில்லை. ஆசாத் படை, ரஷ்யா படை, ஹிஸ்புல்லாக்கள் எல்லாம் பள்ளிவாசல் புகுந்து சன்னி முஸ்லீம்களை கொலை செய்தார்களா? இல்லவில்லையே. கொன்றதெல்லாம் ISISும் அல்காய்தாவும் HTFும் குர்தீஸ் தீவிரவாதி தான் கொன்றார்களே தவிர ஆசாத் மட்டும் கொலை செய்யவில்லை. கொலைகள் இருவரும் நடந்தது, இருவரும் நிகழ்த்தது கொலைதான். இன்றைக்கு ஆசாத் மட்டும் கொலைகாரர் என்று சொல்வதை விட அதோடு சேர்த்து அதை விட ஆசாத் செய்ததை விட அதிகமாக ISIS தான் செய்தது. அதை வீடியோ வேறு எடுத்து வேற சோசியல் மீடியாவில் அவர்கள் பிரசுரித்து வந்தார்கள். அந்த கொலையில் அப்பாவி மக்கள் பலரும் கொல்லப்பட்டிருக்கலாம். அதற்காக ஆசாத் செய்வதெல்லாம் சரி என்று நாம் சொல்லவில்லை. ஆசாத் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்கள், யூதர்கள், முஸ்லீம் கலந்து நிம்மதியாகத்தான் வாழ்ந்தார்கள். ஒரு சர்ச்சு கூட தகர்க்கப்பட்டதாக செய்திகளில் பார்க்க முடிவதில்லை. இப்போது HTS தீவிரவாதிகள் டமாஸ்கஸ் அலெப்பி சிறைச்சாலைகளிலிருந்து கைதிகளையெல்லாம் சிறைக்கதை உடைத்து திறந்து விட்டுள்ளார்கள். குறிப்பாக பெண்கள் சிறைக்கதை உடைத்து வரும் பெண்கள் கைதிகளை யூடியூபில் பார்க்க முடிந்தது. அந்த கைதிகளை பார்த்த கைதிகளாக தெரிவதில்லை, செட்டப் பண்ணி அனுப்பி வெளியே வரும் பெண்களாகும். ஒவ்வொரு பெண்களும் திண்டு கொழுத்து பூசணிக்காய் பலாப்பழம் மாதிரி இருந்து கொண்டு புர்கா அணிந்து வருகின்றார்கள். ஆள் இல்லாமல் காலியாக கிடந்த சிறைக்குள்ளே பெண்களை அனுப்பி பின் திறந்து விடுவது போல் சினிமா ஷூட்டிங் நடத்திய வீடியோக்களே அவைகள். இனி ஆண்கள் சிறைச்சாலையோ இதைவிட மேலாக சினிமா ஷூட்டிங் செய்யப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து வரும் கைதிகளை பேட்டி காண்கிறார்கள். அவன் கூறுகிறான், நாளை என்னை தூக்கிலிட்டு கொல்ல வைத்திருந்தார்கள். நல்ல வேளை அநீதியாக என்னை கொல்வதை விட்டு இந்த போராளிகள் என்னை காப்பாற்றினார்கள் என்று. சிறை கைதிகளை திறந்து வெளியே நடமாட விட்டால் சிறுமிகளை கற்பழித்து கொன்றவன், திருடன், கொள்ளையடித்தவன், கொலை செய்தவன் வெளியே சுற்றித் திரிந்தால் நாடு நாசமாகத்தான் போகும். இந்த அமெரிக்க பப்பட் ஆட்சி செய்தால் நாடு நன்றாகுமா? 20 ஆண்டுகள் ஈராக்கை ஆட்சி செய்தது அமெரிக்கா. 20 ஆண்டுகளில் நாட்டின் கனிம வளங்களை கொள்ளையடித்தான். ஈராக் மக்கள் அமெரிக்க இராணுவத்தை அடித்தே துரத்தியது. ஆப்கானிலும் கொள்ளையடித்தான், அடித்தே துரத்தினார்கள். லிபியாவிலும் கொள்ளையடித்தான், அடித்தே துரத்தினார்கள். சத்தாம் ஹுசேனை கைது செய்து தூக்கிலிட்ட போது ஈராக்கிய மக்கள் மகிழ்ச்சி பொங்க கூத்தாடினார்கள். சத்தாம் வீடு புகுந்து கொள்ளையடித்தார்கள். சத்தாம் சிலையை அடித்து நொறுக்கினார்கள். இப்போது ஈராக்கில் என்ன சொல்கின்றார்கள்? சத்தாம் எவ்வளவோ பரவாயில்லை என்கின்றார்கள். இப்பொழுது 2011 அரபு வசந்த புரட்சியில் லிபிய அதிபர் கடாஃபியை நடுரோட்டில் கல்லால் எறிந்து அடித்தே கொலை செய்தார்கள் புரட்சியாளர்கள். கடாஃபி வீட்டை துவம்சம் செய்தார்கள். கடாஃபி சிலையை தகர்த்தார்கள். கடாஃபியை கொலை செய்துவிட்டு லிபிய மக்கள் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடினார்கள். இப்போது லிபியா பல துண்டாடப்பட்டு பல தீவிரவாத குழுக்கள் ஆட்சி செய்கிறது. இப்போது லிபிய மக்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் கடாஃபிக்கு பெரும் துரோகம் செய்து விட்டோம், கடாஃபி எவ்வளவோ மேல் என்கிறார்கள். அரபு வசந்த ஃபித்னாக்கள் மூலம் சீரழிந்த நாடுகள் லிபியா, துனிசியா, எகிப்து போன்ற நாடுகள். அமெரிக்காவின் சொல்கேட்ட தீவிரவாத அமைப்புகளால் இன்று அந்த நாடுகள் சீரழிந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. இதே அரபு வசந்த ஃபித்னாவைத்தான் பஷர் ஆசாத்தை கொலை செய்ய தீவிரவாதிகளை கொண்டு திட்டம் தீட்டியது அமெரிக்கா. ஈரானும் ரஷ்யாவும் ஆசாத் ஆட்சியை காப்பாற்றியது. இன்றைக்கு ஈரானும் ரஷ்யாவும் ஆசாத்தில் உதவாத காரணத்தினால்தான் ஆசாத் நாட்டை விட்டே வெளியேறி சென்றார். அன்றைக்கு போல் இன்றும் தீவிரவாத குழுக்களை எதிர்த்து சண்டையிட்டிருப்பாரானால் சிரியாவில் லட்சக்கணக்கானவர் அழிந்திருப்பார். ஆசாத்திற்கு அல்லாஹ் நல்ல எண்ணத்தை விதைத்த காரணத்தினால்தான் அமைதியாக போரிடாமல் ரஷ்யா சென்று விட்டார். செல்லும்போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அதனுடைய கடிதத்தையும் ஒப்படைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். சிரியா மக்கள் இன்று மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுகிறார்கள். இந்த மகிழ்ச்சி நீடிக்காது. பஷார் ஆசாத் அமைதியாக வெளியேறுவார் என்பது அமெரிக்கா இஸ்ரேல் எதிர்பார்க்காத ஒன்று. பஷார் ஆசாத் அமைதியாக வெளியேறுவார் என்பது அமெரிக்காவும் இஸ்ரேல் எதிர்பார்க்க ஒன்றாகும். ஆசாத் அணியும் ஹெச்டிஎஸ் அணியும் மோதி இரத்த ஆற்றை ஓட்டலாம் என்று எதிர்பார்த்தார்கள். அது முடியாததால் இனி ஹெச்டிஎஸும் ஹெச்டிஎஃப்பும் மோத விடுவார்கள், குர்தீஸ் குழுவும் துருக்கி குழுவும் மோத விடுவார்கள். சிரியாவை இரத்த ஓட்டத்திலே மிதக்க வைப்பார்கள். இன்னும் 5 ஆண்டுகள் இரத்த ஆறு சிரியார் ஓடத்தான் செய்யும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடாக இருக்கிறது. மெஹதி அலிஸ்லாம் வந்தே சிரியா கலவரத்தை தடுப்பார்கள், நிறுத்துவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.